Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, அடிக்கடி முகப்பருக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த முகப்பருக்கள் வரும்பொழுது அந்த ஃபேஸினுடைய அழகு நமக்கு வந்து ஒரு சரியான நிலையில் இல்லாமல் அது ஒரு மன உளைச்சலாகவே இருக்கின்றது. அப்போ முகப்பருக்கள் வராமல் இருப்பதற்கு என்ன பயிற்சி? நம்ம உடம்புல பொதுவாகவே உஷ்ணத்தினுடைய தன்மை அதிகமாகும் பொழுது அந்த மாதிரி முகப்பருக்கள் வரும். அதே மாதிரி தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டே இருக்கின்றவர்கள், ஏதாவது ஒரு டிப்ரெஷன் டென்ஷனில் இருக்கின்றவர்களுக்கும் உடல் அந்த ஸ்கின்னால் அந்த சின்ன பிரச்சனைகளாக முகப்பருக்கள் வரும். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் சரியாக வெளியேறலை அப்படின்னாலும் முகப்பருக்கள் வரும். நம்ம மைண்டை காமாக வச்சுக்கணும், மனசு அமைதியாக இருக்கணும், எப்பொழுதுமே மனசு ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஓவர் திங்கிங், எதிர்கால வாழ்க்கையை பற்றி திங்க் பண்ணுறது, இல்லை கடந்த கால வாழ்க்கையில் நடந்ததே நினைத்து கொண்டிருப்பது, இது எல்லா மனிதர்களுக்குரிய சராசரி நிலை தான். இதை தாண்டி வெளியே வருவதற்கு தான் முத்திரைகள் பயன்படுகின்றன, யோகாசனங்கள் பயன்படுகின்றன, தியானம் பயன்படுகின்றன. ஸோ நம்ம உடல் ரீதியாக ஏற்பட்ட சின்ன குறைபாடுகள், மனோ ரீதியாக ஏற்பட்ட சின்ன குறைபாடுகள், இந்த இரண்டையுமே ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகளின் மூலமாக உடலையும் மனதையும் வளப்படுத்தப் போகின்றோம். அப்போ அந்த உடலும் மனமும் சாந்தமாகும் பொழுது, உயிரோடு ஒன்றி அந்த உயிரின் சக்தியை பெற்று அழகாக இயங்கும் பொழுது இந்த மாதிரி முகப்பொருட்கள் வருவது, உடல் உஷ்ணம் அதிகமாகுவது, தேவையற்ற நெகட்டிவ் தாட்ஸ் வருவது, இது எல்லாமே ரிலீஸ் ஆயிரும். அப்போ நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப தான் நம்ம ஃபேஸு, நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளிமயமான நிலை அகத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை சார்ந்தது. அப்போ அகம் நன்றாக இருந்தால் வெளியே இருக்கக்கூடிய அந்த புறமும் நன்றாக இருக்கும். ஸோ நம்ம முகப்பருக்கள் வராமல் இருக்கக்கூடிய எளிமையான பயிற்சிகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் லிங்க முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரலையும் பொறுமையாக சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவிரல் நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஹீட் வெளியேறுவதாகவும் அந்த உஷ்ணம் சமமான நிலைக்கு வருவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டவரல் உள்ள வச்சுக்கோங்க, 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்கும் நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். தசை மண்டலங்கள் நல்ல பிராணசக்தியை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். குறிப்பாக முகத்தில் இருக்கக்கூடிய தசை மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசை மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக 2 காலுமே போட்டுக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரால் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்திலே ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் யோக முத்ரா அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. பிரீத் அவுட் பண்ணிக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் யோக முத்ரா பண்ண போகிறாங்க. சில நபர்களால் பத்மாசனம் போட முடியாது. ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக முடிஞ்ச அளவு மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. அங்கே நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. அங்கே மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து சசங்காசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ சசங்காசனம் மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. அங்கே நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே லிங்க முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள். மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. 4 வரல மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெடுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். முகப்பரு அதிகமாக உள்ளவங்க ஒரு 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி 2 நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையும் தலைக்கு குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மாலை கழுத்துக்களை குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை மாலை 2 வேளையும் குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுது வெளியே சென்று வீட்டுக்கு வந்தாலும் கை கால்களை நல்லா அலம்பிட்டு சுத்தபத்தமாக அமர்ந்து இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் உடலை உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். உடல் சூடு சமமாகும். அதேபோல் அதிகமாக முகப்பரு வருவதும் தவிர்க்கப்படும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.